Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரையும் உங்கள் லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த லைஃப்பில் மாற்றம் மாற்றங்குமே அது எதன் மூலமாக கணிக்கப்படுது அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது பொதுவாகவே கோச்சார கிரகங்களை தான் நம்ம எடுக்கிறோம். இந்த கோச்சார கிரகங்களில் மாத கோள்களான மெயினான கிரகமான தலைமை கிரகமான சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து மாத பலன்கள் எடுக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஆங்கில மாதங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிருக்கோம் பார்த்தீங்களா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படிலாம் எடுக்கும்போது இந்த சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் இருக்க மாட்டார். இரண்டு ராசிக்கு என்ன பண்ணுவார், அவருடைய ட்ராவல் இருக்கும். அப்படியே இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ ஸ்டார்டிங்கில் அவர் வந்து மகரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து என்ன பண்ணுவார், டைரெக்டாக கும்பத்துக்கு போயிடுவார். ஸோ அப்போ சூரியனுடைய கதிர்வீச்சுகளுடைய செயல்பாடுகள் டிகிரி வைஸாக மாறும். மகரத்துக்கு கிடைக்க வேண்டியது அடுத்து கும்பத்துக்கு மாறுது. கும்பங்கும் போது மகரத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ பொதுவாகவே இந்த மாத பலன்களில் சூரியனை மையப்பகுதியாக வைத்து மற்ற ஏனைய கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க, ஸோ அவங்களுடைய உங்களுடைய செயல்பாடுகள் அவங்க கொடுக்குற ஒரு டிகிரி வைஸாக கொடுக்குற தன்மைகளை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாத பலன்களை நம்ம துல்லியமாக ஒரு எந்தெந்த கிரகம் எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க, ஸோ அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுதுங்கிறத கணிச்சு குறிப்பிட்டிருக்கோம். இது வந்து பொது பலனே, இது வந்து பொது பலனே, உங்கள் சுய ஜாதகம் கிடையாது. ஸோ அதை வந்து நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னென்னா இந்த பொது பலன் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மகர ராசின்னு எடுத்துக்கோங்களேன். மகர ராசியில் கோடான கோடி அன்பர்கள் நம்ம வீடியோ பார்க்கலாம். ஆனால் அவங்கவுங்க பிறந்த டைம் வேறு, அவங்களுடைய வருடங்கள் வேறு, இதில் நிறைய மாற்றங்கள் இருக்குது, தசாபுத்தி இருக்குது. இதை மையமாக வைத்து தான் எழுபது சதவீதம் எடுக்க முடியும். ஓகேவா? வந்து இருபது டு முப்பது சதவீதம், அதாவது சாப்பிட வழியே இல்லை, பசி ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன பண்ணனே தெரியல, அப்படியே தலை சுற்று வந்துருச்சு, அட்லீஸ்ட் ஒரு தண்ணி குடித்தா வச்சு தாகம் அடங்குப்பா, ஒரு டீ குடித்தா கொஞ்சம் ஸ்ட்ராங்காவேன் அப்படின்னு நம்ம நினைக்கும் பார்த்தீங்களா? அந்த நினைவுகளையும் அந்த செயல்பாடுகளையும் கொடுக்கக்கூடிய அளவு தான் இந்த மாத கிரகங்கள் கொடுக்குது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. பசிச்சாதான் எனக்கு பசி அடங்கும், அந்த ப பசிக்குரிய சாப்பாடை சாப்பிட்ட பிறகு தான் என் பசி அடங்கும்னு நினைக்கும் பார்த்தீங்களா? அது உங்கள் சுய ஜாதகம். இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஓகே, அப்போ நம்ம கோச்சார கிரகங்கள் ரீதியாக சொன்ன விஷயத்தில் உங்கள் லைஃப்பில் எதிர்பார்க்குற அத்தனை விஷயம் நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறது என்னைய பொறுத்தவரை சரியல்ல.
ஓகேவா? உங்களுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு தண்ணியாக, உங்களுடைய ஒரு வலிமை இழந்த நிலையில் இருக்கவங்களுக்கு ஒரு வலிமையை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக தான் இந்த கோச்சார கிரகங்கள் உறுதியாக இருக்கும். தாக்கமும் ஏற்றமும் மாற்றமும் இருபது டு முப்பது சதவீதம் தான் என்பதை நல் நம்மளுடைய நேயர்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது ஏற்கனவே புரியும். நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள. துலாம் ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இப்போ வரையும் துலாம் ராசிக்காரங்கள் மூலமாக தான் கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், கட்டினவங்களாக இருக்கட்டும், அதே போல் நட்புகள் மூலமாக இருந்த நட்புகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஆதாயம் உறுதியாக பெற்றிருப்பாங்க. ஆனால் துலாம் ராசிக்காரங்க ஒரு அறுபது சதவீதம் கூட எண்பது சதவீதம் அன்பர்கள் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் கூட இருக்கவங்ககிட்ட உண்மையாகவே பழகுறீங்க. ஆனால் அந்த உண்மைத்தன்மைக்கு நன்மைங்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் இருக்குது. ஸோ அப்போ எப்போ தான் நன்மை கிடைக்கும், எப்படியாவது நம்மளுடைய லட்சியத்தை நம்ம நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கிங்கன்னா, உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் முதல் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக, உறவுகள் மூலமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். உங்களை புரிந்து கொள்ளாத உறவுகள் கூட இனிமேல் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தேவையான அளவுக்கு உங்களுக்கு உறுதியாக பணம் வரும். நீங்கள் அதிக ஆசைப்படுற ஆள் கிடையாது. எனக்கு தேவையான பணம் வந்தால் போதும்பா, என் தேவையவே நான் பூர்த்தி பண்ண முடியாத அளவுக்கு நான் கடன்காரன் ஆகிட்டேன், நிறைய பேருக்கு கொடுத்து கொடுத்து உதவுனேன்னா இப்போ எனக்கு யாராவது கொடுப்பாங்களான்னு சொல்லி காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையில் வந்துட்டேன் அப்படிலாம் நீங்கள் வருத்தப்படுறீங்களா? ஸோ உங்களுடைய வருத்தத்துக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய ஒரு அமைப்பு இந்த பிப்ரவரி மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே இருக்குது. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நல்லா காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃப்ரெஷ்ஷாக உங்களுடைய பயணத்தை, உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் தொடங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மாற்றங்களும் கிரக ரீதி கிரகங்கள் ரீதியாக உண்டாக போகுது அப்படின்னு பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் துலாம் ராசி அன்பர்களாகிய நீங்கள் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கவனம் செலுத்தணும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தை பற்றி யோசித்ததே கிடையாது. சாப்பாடு டைம் கரெக்டாக சாப்பிட்ற கிடையாது, கரெக்ட் டைம் தூங்குற கிடையாது. என் ஏதாவது ஒரு மனிதனுக்கு பன்னெண்டு மணி நேரம், எட்டு மணி நேரம் வேலைன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு மட்டும் பதினெட்டு மணி நேரம் வேலை கொடுத்தாலும் தயங்காமல் வேலை வைப்பீங்க.
ஸோ அப்போ ஹெல்த்தில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருந்தனால கொஞ்சம் ஹெல்த் வைஸாக சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ மேபி ஏதாவது ஒரு சின்ன தாக்கம் வருதுன்னா பக்கத்தில் இருக்க உடனே மருத்துவரை போய் பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, ரொம்ப நல்லது. அதே போல் மருந்து வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி என்பவர்கள் எக்காரணத்தை கொண்டும் நீங்களாக போய் மெடிக்கலில் ஒரு மாத்திரை சொல்லி வாங்குறது, நீங்களாக கை வைத்தியம் பண்ணுறேன்னு பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துட்டு உங்களுடைய அருகில் உள்ள உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச சிறந்த மருத்துவரை பார்த்து என்ன பண்ணுங்கள், மருந்து என்ன மருந்து சாப்பிட்லாம், ஊசி போடலாமா அப்படிலாம் கேட்டுட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் லைஃப்பில் ரொம்ப மாற்றம் உண்டு. அதாவது போ அதே போல் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. அந்த பயணங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் நைட் நேரத்தில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக நீங்கள் பயணம் செய்வது மூலமாக உங்கள் லைஃப்பில் எதிர்பாராத தேவையில்லாத பிரச்சனைகள் வராது என்பது நிதர்சனமான உண்மை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? என் எந்த கிரகம் பயிற்சியானாலும் சரி, அது மாத பயிற்சியாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து வருட கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, எந்த பெயர்ச்சினாலும் ஏற்பட்டுடுங்க. எங்களுடைய வாழ்க்கையில் அப்டேட்டுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு நூறு சதவீதம் சொல்கிறீங்கன்னா எங்களுக்கு நாற்பது சதவீதம் கூட அதோடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு ரொம்ப ஒரு கவலையுடன் வருத்தத்துடன் இருக்கிற மேபி சில பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்க நம்மளுடைய விருச்சிகராசி நண்பர்களுக்கு உறுதியாக இந்த பிப்ரவரி மாதம் துவக்கம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் லைஃப்பில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஒரு ஏற்றம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்கன்னா உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. பண வரவுகள் உங்களுடைய தேவைக்கேற்றவாறு உறுதியாக கிடைக்கும். எப்படி நம்மளுடைய துலாம் ராசிக்கு சொன்னோமோ அதே மாதிரி விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் பண வரவுகள் மிக நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதே போல் வந்து ரியல் எஸ்டேட் கமிஷன் அடிப்படையில் ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தொழில் செய்கின்ற ஐ மீன் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கமிஷன் அடிப்படையில் தொழில் செய்கின்ற விருச்சிக ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு உறுதியாக அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் ஏதாவது ஒரு புதிய முயற்சி செய்யலாமா, இதை ஏற்கனவே ஒரு தொழில் பார்த்துக்கிருக்கோம், இன்னொரு தொழில் தொடங்கலாமா, ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிருக்கோம், சைடில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படிலாம் ஏதா ஏதேனும் உங்களுக்கு சிந்தனை இருக்குன்னா உறுதியாக உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் வெளிப்படையாக யாரிடம் சொல்லாமல் நீங்கள் செஞ்சு முடித்து அதை சக்ஸஸ் பண்ண போகிற சொல்லுங்கள். ஏன்னா தொழில் தொடங்க போகிறேன்னு போய் நீங்கள் யார்ட்டையா சொன்னீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை யார்ட்டையாவது இதை செய்யலாமான்னு போய் கேட்டிங்கன்னா உறுதியாக அதை காப்பி பேஸ்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் செய்யணும்னு தான் நினைப்பீங்க, உங்களுக்கு சின்ன சின்ன தாக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள்கிட்ட கேட்டவர் போய் வச்சு ஆரம்பித்து ஓப்பன் பண்ணிடுவார். ஸோ இதெல்லாம் கடந்த காலங்கள் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதம் இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் தொடங்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் விருச்சிகராசி என்பவர்களாகிய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. மெயினாக அதான் சொல்லுவேன், ஃபஸ்ட்டு உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. உங்களோட லைஃப்பில் உங்களுடைய அங்கீகாரத்தை மட்டும் நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க எப்படி இருப்பாங்களோ, அவங்க ஏது இருப்பாங்களோ, ஸோ அவங்களுக்கு ஏதாவது கவலை இருக்கோ, அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, உங்கள் லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை விருச்சிகராசி அன்பர்களாகிய நம்முடைய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த புதிய காதல் இல்லை பழைய காதல், ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்க காதல் அல்லது பழைய காதல், அதாவது விட்டுட்டு போன காதல், இதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது உருவாகலாம். ஸோ அதனால் விருச்சிகராசி அன்பர்கள் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ காதலில் சின்ன சின்ன சண்டைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த சண்டை பெருசாகுமா அல்லது சின்ன சச்சரவோடு முடிஞ்சிருமா அப்படிங்கிறத உங்கள் சுய ஜாதகமே நிர்ணயம் பண்ணும். ஆனால் கோச்சார கிரகங்கள் ரீதியாக பார்க்கும்போது காதலில் சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலையை உங்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் குறிப்பிடுது அப்படிங்கிறது உண்மை. தனுசு ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறது? பல விஷயங்களை யோசித்து யோசித்து செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் என்ன பிரச்சனை வரும், செய்யாட்டி என்ன பிரச்சனை வரும், இவங்களுக்கு நம்ம உதவ போகிறோமே, உதவுனா என்ன விஷயம், அதனால் என்ன மாற்றம் வரும்னு நிறைய யோசித்து தான் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுடைய யோசனை எண்பது சதவீதம் கடந்து போகும்போது யாரோ ஒருத்தவங்க அதை நூறு சதவீதமாக கைப்பற்றிக்கிறாங்க. ஸோ இதுதான் கடந்த காலமாக ஒரு ஒன்றை ரெண்டரை வருட காலமாக உங்களுக்கு லைஃப்பில் ஏற்படுகிற ஒரு அழுத்தம், பிரச்சனை. ஸோ இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் கூடவே இருக்கிற அன்பு பாசமான உறவுகள் தான் உங்கள் லைஃப்பில் கொடுக்கக்கூடிய தாக்கமே. வெளியேருந்து எவனும் வரல, வெளியேருந்து யாருமே வரல, கூட இருக்கவன் தான் குழி பறிச்சிருக்கான். இதுதான் ரியாலிட்டி. ஸோ அப்போ ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிறதுக்கு முன்னாடி புரட்டி போட்ட வாழ்க்கை உங்கள் லைஃப். பல பேருக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியராகிய உங்களுக்கே பலபடியும் பாடம் கற்றுக்கிற போகணுமா ஸ்கூலுக்கு அப்படிங்கிற மாதிரி உங்கள் லைஃப்பை என்ன பண்ணுறாங்க, அனுபவ பாடங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட கற்றுக்குட்டியாக இந்த கன்றுக்குட்டிகள் இப்போது உங்களுக்கு லாக் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பில் இந்த பிப்ரவரி மாதம் முதல் உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி பெற போகிறீங்க. முழு கவனம் செலுத்தினால் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகப்படியாக ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்க போகுது. உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உறுதியாக கிடைக்கும். ஏன்னா இவ்வளவு நாட்களாக உங்களை மதித்தவங்க இவ இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, கடந்த சில வருடங்களாக உங்களை போட்டு மிதிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
அப்போ இதிலலாம் நீங்கள் லாக் ஆனீங்கல்ல, அது என்ன சொல்லணும்னா ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். தாய் பதினாறு பதினாறு அடி பாய்ஞ்சா குட்டி எத்தனை அடி பாயும்? டபுள் மடங்கு பாய முடியுமா? ஸோ அதே மாதிரி தான் இப்போல்லாம் எட்டு அடி பத்து அடிலாம் கிடையாது, பதினாறு அடி தான் டேரெக்டாக. ஸோ அப்போ நீங்கள் அதுக்கு மேலே உங்கள் உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை விட ரெண்டு மடங்கு எக்ஸ்ட்ரா வந்து உங்கள் முன்னாடி நின்று உங்களை சீன்றாங்க. ஸோ கவலைப்பட வேண்டாம். அதாவது கற்றுக் கொடுத்த குருவுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கும். அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்பில் இந்த மாதம் துவக்கம் முதல் உங்களை யாரெல்லாம் வஞ்சித்தார்களோ, யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை மாறப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் முதல் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் உண்டு. அதே போல் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்கள் எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நைட்டு ரொம்ப அன்நைட் சாப்பிட்றது, அதே போல் வந்து வேகமாக அதாவது சூடு அள்ளி உள்ளே போட்டு ஓடுறது, அதே போல் வந்து தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு உடம்பை ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொண்டு வர்றது. ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. பொதுவாகவே நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் இயற்கை உணவுகள் என்று சொல்லக்கூடிய காய்கறிகள் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களை கவனமாக இருந்தீங்கன்னா பாதிப்பு கிடையாது. மகர ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் நிறைய மாற்றத்தை கொடுக்க போகுது, நிறைய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதற்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பின்னாடி ரிவர்ஸில் போயிட்டு வருவோம்னா, இந்த ஜனவரி மாதம் எப்படி இருந்துச்சு? பயங்கர பிரச்சனை இல்லையா? ஜனவரியில் வந்து எனக்கு தெரிஞ்சு மகர ராசியில் ஒரு தொண்ணூறு சதவீத நண்பர்கள் நிறைய விரயங்களை சந்திச்சிருப்பீங்க, தேவையில்லாத விரயம். அதே போல் வாகன விபத்துகள், வண்டி ரிப்பேரு அல்லது வாகன விபத்து அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் நிறையா மகர ராசி அன்பர்கள் சந்தித்திருக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ நான் இதை எப்படி அக்யூரேட்டாக சொல்கிறேன்னா, போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு தடுமாற்றத்தை இருந்து ரிலீஸ் ஆயிரும் இருபத்தாறில் நீங்கள் நினச்சி அடி எடுத்து வச்ச இந்த முதல் மாதமே மிகப்பெரிய ஒரு விரைய செலவை உண்டு பண்ணுச்சுங்கிறது நம்ம கிளைண்ட் நிறைய பேர் நம்மளை சொன்னது. நம்மளுடைய நண்பர்களை பல நண்பர்கள் வந்து மகர ராசியில் இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு நண்பருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கார் ஓட்டிகிட்டு போயிருக்காரு, நேராக கொண்டு போய் ஒரு காரில் போயிடுச்சிட்டார்.
அவர் அறியாமல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அவர் கார் டிரைவராகவே அவர் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறாரு, ட்ராவல்ஸ் நடத்துகிறாரு. ஸோ அவர் அறியாமல் ஆக்சிடென்ட் ஆகுது. ஸோ அவர் எனக்கு முன்னே ஃபோன் பண்ணி கேட்டார், என்னங்க ஐயா அப்படி சொன்னீங்க அப்படின்னாரு. ஸோ இது வந்து கிரகங்கள் உங்களுக்கு லாக் பண்ணணுங்கிறது கொடுத்த வேண்டிய சூழ்நிலை. ஸோ நிறைய பேருக்கு வந்து நிறையா ஒரு பொருளாதாரத்தில் இழப்பு வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சு வருத்தப்பட வேண்டாம். பிப்ரவரி மாதம் கடந்த மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகள், கடந்த காலத்தில் ஏற்பட்ட இழப்புகளை நீங்கள் அதை இரட்டிப்பாக சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை உருவாகும், உறுதியாக உருவாகும். ஓகேவா? பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. அதேபோல் சொந்தமாக தொழில் தொடங்கி தொழிலில் வெற்றி பெறலாமா, இல்லை தொழிலை லாக் ஆயிருமோன்னு பயத்தில் இருக்கீங்கன்னா உறுதியாக தொழிலில் வெற்றி பெறுவீங்க. நல்ல லாபம் வரும். பொறுமையாக ஒரு நிதானமாக செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. மகர ராசிக்காரங்க யார்கிட்டையுமே அடிமையாக இருக்கக்கூடாது. உண்மையிலேயே மகர ராசிக்காரங்க முடிஞ்சளவு சொந்த தொழில் தான் தொடங்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடமே நீங்கள் தான். காலபுருஷன் ராசிக்கு பத்தாம் இடத்த அதிபதியே நீங்கள் தான். நீங்களே போய் அடுத்தவங்கள்ட்ட போய் அடிமையாக இருந்தீங்கன்னா எப்படி? ஆனால் சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் முதல் இருக்கிறது. ஏற்கனவே தொழில் வச்சுருக்கவங்க, தொழில் தொடங்கி நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதம் இழப்பை சரிகட்டி லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதுபோல் அரசாங்க வேலை சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டு. இல்லைங்க நான் அரசாங்க அரசாங்கத்தில் எக்ஸாம் எழுதலாம் பார்க்குறேன், இனிமேல் தான் எழுத போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உறுதியாக என்ன பண்ணுங்கள், இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய அப்ளிகேஷனை தாக்கல் பண்ணிடுங்க. எந்த இன்ஸ்டியூட்டில் நீங்கள் படிக்க நினைக்கிங்களோ, ஓகேவா, கோச்சிங்கில் எந்த இன்ஸ்டியூட்டில் படிக்க நினைக்கிங்களோ போய் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்குங்கிறத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயமாக பதிவு செய்து விடுங்கள். அதே போல் உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னா அது சரியாகிவிடும், கவலைப்பட வேண்டாம். அம்மா வழி உறவுகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சி உண்டு, அப்பா வழி உறவுகள் மூலமாக ஒரு மாற்றம் உண்டு. உங் உங்களை வந்து பயன்படுத்திட்டு உங்களை கண்டுக்கிறாமல் போன உங்கள் கூட பிறந்த உறவாக இருக்கட்டும் அல்லது நட்புகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் மீண்டும் வந்து உங்களுடைய உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உதவி புரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இவ்வளோ நல்ல விஷயம் நடக்கு. நீங்கள் என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ரகசியங்களை வெளியே சொல்லவே கூடாது. நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். மகர ராசிக்காரங்க எந்த விஷயங்களில் முயற்சி எடுத்தாலும் அந்த சார்ந்த விஷயங்களை வெளிப்படையாக வெளிப்படையாக சொல்லாமல் செய்து முடித்த பிறகு தெரிஞ்சுன்னா வெற்றி.
நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அல்லது செய்ய நீங்கள் ஆரம்பிக்கும் போது யார்கிட்டயா சொல்லிவிட்டு நீங்கள் அதை பண்ணீங்கன்னா கட்டாயமாக அதில் நிறைய தடுமாற்றம் வருது, சில பேருக்கு போராட்டமாகவே இருக்குது. இதுதான் உண்மை. ஸோ அப்போ ரகசியங்கள் பாதுகாக்க வேண்டும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று மகர ராசிக்குரிய இயல்பான குணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க, உங்களை பெருமையாக பேசுகிறாங்க. ஸோ அதை கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் நம்பிட்டு, ஓ நம்மளை ரொம்ப பெருமையாக பேசிட்டாங்க, நம்ம ரொம்ப சூப்பராக இருக்கோம், நம்ம வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு போய் இன்னொருத்தவங்கிட்ட போய் நான் வெற்றி பெற்றுட்டேன், என்னால் மட்டும்தான் முடியும்னு மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா அதுவே கந்திஷ்டியாகி உங்களை கவலைப்பட வைக்குது. ஸோ இந்த விஷயங்களில் மகராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். புதிய புதியதாக ஏதாவது முயற்சிகள் எடுக்கீங்க அப்படின்னா அதோடைய ப்ளஸ் மைனஸாக ரொம்ப நல்லா தெரிஞ்சுட்டு முழு கவனமும் முழு கவனத்தோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா உறுதியாக மகர ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் முதல் பிரச்சனை இல்லாத ஒரு சிறப்பான மாதமாக துவக்கம் என்பதை சொல்லலாம். கும்பராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோச்சார கிரகங்கள் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? நம்மளுடைய கும்பராசி மாணவ செல்வங்கள் இந்த மாதம் தான் சூப்பராக படிக்க போகிறீங்க. நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க, நல்ல வெற்றிகரமான மதிப்பெண் கிடைக்கும். உங்களுடைய லெவலே வேறு லெவலுக்கு மாறும். இவனால உங்களை ஒதுக்கி வச்சுருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதம் உங்களை எந்த விஷயமா தான் நீங்கள் தான் தொடங்குங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் துவக்கி வைங்க, நீங்கள் தொடக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் ஏற்றம் உண்டு. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் நம்முடைய கும்பராசி அன்பர்களாகிய உங்களுக்கு கணவனால் ஏற்பட்ட பாதிப்புகள், உங்களுடைய கணவர் மூலமாக, அதாவது உங்களுடைய பார்ட்னர் மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகள் உறுதியாக குறையும். அதாவது திருமணம் முடித்த போது தான் கும்பராசிக்காரங்க நிறைய விஷயங்களை நிறைய லாக் ஏற்படுது. உண்மையான பாசம், உண்மையான அன்புன்னு சொல்லி நிறையா விஷயங்களில் ஏமாறக்கூடிய அளவுக்கு உங்கள் கூடிய, அதாவது உங்க கூடவே இருந்த நட்பாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய பார்ட்னராக இருக்கட்டும், யாருனாலும் சுய லாபத்துக்காக உங்களை பயன்படுத்துகிறாங்க. உயரத்தில் இருக்க கோபுரத்தில் இருக்கும் கும்ப கலசமாக தான் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய மதிப்பு கீழே இருக்கவங்களுக்கு தேவைக்கு உபயோகப்படுத்துகிற ஒரு பொருளாக தான் உங்களை பார்க்குறாங்க. ஸோ அப்போ நீங்கள் ஒரு மகிழ்ச்சி, உண்மையான அன்பு, உண்மையான பாசம் அப்படிங்கிற ஏக்கத்துடன் இருக்கீங்க அப்படின்னா உங்களை பயன்படுத்தின அத்தனை பேரும் சரணாகதி உங்கள்கிட்ட வந்து சரணடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாக போகுது. உங்களுடைய கடின உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்கும். இவ்வளவு நாட்களாக நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்த நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் போராட்டமாக இருந்தாலும் அதை இஷ்டப்பட்டு செய்த ஒவ்வொரு விஷயங்களிலும் முன்னேற்றத்தை காணக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உண்டாக போகுது. அதேபோல் கும்பராசி என்பவர்களாகிய நீங்கள் அரசியல், அதே போல் கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கீங்கன்னா உறுதியாக நல்ல மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. புதிய புதிய கால் ஷீட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் கும்பராசிக்காரர்களாகிய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முதல் விஷயம் வண்டி வாகனங்களை கவனமாக போங்க. நீங்கள் எங்கேயாவது லாங் டிரைவ் போகிறீங்கன்னா வண்டி நீங்கள் ஓட்ட வேண்டாம், கூட இருக்கவங்களை ஓட்ட சொல்லுங்கள். ஸோ அதே போல் வந்து பஸ்ஸில் பயணம் போகும்போது உங்களுடைய பாதுகாப்பான உங்களுடைய பொருட்கள் எல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அசால்ட்டாக இருக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். கும்ப லக்கணம் கும்பராசி அப்படிங்கும்போது பொதுவாகவே தன்னை பற்றி, தன்னுடைய உடைமைகளை பற்றி, தன்னுடைய நலனை பற்றி அக்கறை வைக்கிறதே கிடையாது. பிறர் மேலே காட்டுற அன்பையும் பிறர் மேலே காட்டுற ஒரு ஒரு பாசத்தையும் உங்கள் மேலே நீங்கள் ஃபஸ்ட்டு காட்டுங்க. உங்கள் கண்ணாடியை பார்த்து நீங்கள் உங்களை ரசிக்க ஆரம்பிங்க. உங்கள் மேலே ஒரு அன்பை காட்டுங்க. ஸோ அப்படி காட்டும் போது நீங்கள் எனர்ஜி பவராக மீண்டும் எழுந்து வருவீங்கிறது நிதர்சனமான உண்மை. meena rasi அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நிறைய அழுத்தம், நிறைய பிரச்சனை, நிறைய போராட்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டேங்க. இந்த தென்றல் காற்று வீசுறது அது ஒரு தனி சுகம். அதே மாதிரி என் லைஃப்பில் ஒரு தென்றல் காற்று வீசுமா அப்படின்னு எதிர்பார்க்கீங்களா? உறுதியாக மன அமைதிக்குரிய செயல்பாடு கிடைக்கக்கூடிய ஒரு தென்றல் காற்று வீசப்போகிறது. அதன் மூலமாக உங்களுடைய நிறையா எனர்ஜி பவரை நீங்கள் உணர்வுபூர்வமாக பெற போகிறீங்க. புரட்டி போட்ட காலமெல்லாம் விட்டு விலகி போராட்ட காலமெல்லாம் தெரிச்சு ஓடிடும் உங்களை விட்டு. ஓகேவா? ஸோ இந்த மாதம் தான் நீங்கள் அடுத்த கட்ட நகர்வை அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பிப்ரவரி மாதம் முதல் பல பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். இந்த கணவன் மனைவி பிரச்சனை meena rasi மீன லக்கணத்துக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் அதிகமாக அன்பு வச்சுருவீங்க, பார்ட்னர் மேலே அளவு கடந்து அன்பு வச்சுருவீங்க. ஆனால் அங்கே அந்த அன்பு கிடைக்குமான கிடையாது. கிடைச்சாலும் இவராக கெடுத்து விட்டு போயிடுவாங்க. கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய பார்ட்னரை மைண்டை கழுவிடுவாங்க. ஸோ அப்போ நிறைய அழுத்தம். ஸோ இந்த நிலையிலிருந்து நீங்கள் மாறுபட்டு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லாமே ஒன்று சேர்ந்து உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் காதலில் பல பிரச்சனையை சந்தித்து சின்ன பின்னமாயிட்டேன், என் காதல்னால தான் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய அங்கீகாரத்தை நான் பெற முடியல, காதல்னால தான் வாழ்க்கை நிறைய பிரச்சனையை சந்திக்க அப்படின்னு வருத்தப்படுற meena rasi அன்பர்களாகிய உங்களுக்கு காதலில் ஒரு மன மகிழ்ச்சிகளும் பிரச்சனையிலிருந்து விலகி போராட்டத்திலிருந்து விலகி ஒற்றுமையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உற்சாகமாக இருக்க போகிறீங்க. அதே போல் பரபரப்பாக வேலை பார்க்க போகிறீங்க. பம்பரம் போல் சுற்ற போகிறீங்க. பம்பரத்தை சுற்றி விட்டோம்னா சுற்றுறது சாப்பிட்ட ஒரு தடவை தான். ஆனால் பம்பரம் என்ன பண்ணும், குறைஞ்சது ஒரு ரொட்டேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்க்கவே அழகாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கிரகம் உங்களை ஒரு முறை ஒரு நல்ல சுழற்சியை ஏற்படுத்த போகுது. நீங்கள் அந்த சுழற்சியின் மூலமாக இந்த வருடத்தின் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு தொடக்கமாக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் பயன்படுத்தி கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா உறுதியாக மன மகிழ்ச்சிகளும் உண்டு, மன நிம்மதியும் உண்டு. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தென்றல் காற்றும் வீசும், இசை மலையில் பொழிவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கும்போது, யாரை நம்பி அதிகமாக எந்த விஷயத்திலும் முதலீடு பண்ணாதீங்க. தேவையில்லாமல் யாராவது சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நம்மளுடைய meena rasi என்பவர்களாகிய நீங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் புதியதாக மற்றவர்கள் நம்பி புதிய முதலீடு செய்வதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அம்மாட்ட தேவையில்லாத விவாதம் பண்ண வேண்டாம். விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை. மற்றவர்களும் அப்படித்தான் இருந்திருக்கீங்க. பெற்ற தாயிடமும் இருங்கள். மாற்றம் என்பது உறுதியாக இந்த பிப்ரவரி மாதம் முதல் மீனராசிக்காரர்களை உங் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு.